KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் நவீன மருத்துவ அறிவியலின் பார்வையில் Masturbation அல்லது சுய இன்பம். இந்த டாபிக் முழுக்க முழுக்க நவீன மருத்துவ அறிவியலின் பார்வையில் கீழ் பதியப்படுகிறது. இந்த Masturbation பற்றி சமூகத்தில் பல மைத்ஸ் அண்ட் டேபூஸ், அதாவது மூட நம்பிக்கைகள் பரவுகின்றன. இந்த Masturbation பண்ணால நரம்பு தளர்ச்சி வரும், கண் பார்வை குறையும், அவங்களுடைய செக்ஸுவல் டிசைர் குறையும், அவங்க தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியாது, அவங்களுக்கு வந்து குழந்தை பேரின்மை இருக்காது, அது மாதிரி பல டபூஸ் வருகின்றன. இந்த மைத்ஸ் அண்ட் டபூஸை வந்து உடை தெரிவதுக்காக வேண்டி மட்டும்தான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். பொதுவாக ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு ஆவரேஜாக 12லேருந்து 13 வயசில் வந்து பருவ வயது அடைகிறான். அதாவது அவன் செக்ஸுக்கு தயாராகிறான். ஆனால் அவனுக்கு வந்து சராசரியாக கல்யாணம் திருமணம் ஆகும் வயசு வந்து 25. கிட்டத்தட்ட 12 வருஷம் அவன் வந்து எந்த செக்ஸும் இல்லாமல் ஏ செக்ஸுவலாக இருப்பது வந்து அறிவியலுக்கு புறம்பானது, மேலும் மனித சக்திக்கு உட்பட்டது அல்ல. அதனால் மனிதன் தன்னைத்தானே சுய இன்பத்திற்கு மாஸ்டர்பேஷனுக்கு ஆளாக்கிக் கொள்கிறான். இந்த Masturbation அறவே கூடாது, இது சமூகத்துக்கு எதிரானது, இது அதனால உடல் நலம் பாதிக்கின்ற தடுக்கப்பட்டால் இந்த சுயநலம் சுய இன்பம் தாண்டி மனிதன் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ், திருமண பந்தியை தாண்டிய உடலுறவு, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பால்வினை நோய்கள், HIV தொற்று, தேவையில்லாத கர்ப்பங்கள், இல்லாட்டா சுய இன்பம் மூலமாக தன்னுடைய சுய தேவையை கட்டுப்படுத்த முடியாமல் பாலியல் சீண்டல்கள், ரேப் போன்ற சமூக சீர்கேடுகள் அதிகரிக்கும். இவங்க வாக்குப்படி இந்த சுய இன்பம் சமூகத்துக்கு எதிரானது என்றாலும் இந்த சுய இன்பம் இல்லாதனால ஏற்படக்கூடிய விளைவுகளை கம்பேர் பண்ணும்போது சுய இன்பத்தினால அவன் தன்னைத்தானே மட்டும்தான் அவங்க கூற்றுப்படியே வருத்திக் கொள்கிறான். சமூகத்திற்கு எந்த தீங்கும் கிடையாது. அண்மையில் பல ஆய்வுகள், பல தரவுகள் இந்த சுய இன்பத்தினால எந்த ஆபத்திலிருந்து புரிய வைத்துக்கின்றன. பல வருடத்துக்கு முன்னாடி ஒரு இளைஞன் தனக்கு திருமணம் நிச்சயப்பட்ட பிறகு என்னை சந்தித்தார். அவர் வந்து ஒரு பாரம்பரிய மருத்துவத்தை சந்திச்சிருக்காரு. இந்த நபர் வழக்கம் போல எல்லாத்தையும் போல இவரையும் சுய இன்ப பழக்கத்துக்கு ஆளாக்கப்பட்டவர். பட் அந்த பாரம்பரிய மருத்துவர் சுய இன்பம் கொண்டதுனால அவருக்கு வந்து தாம்பத்திய உறவு கொள்ள முடியாது, குழந்தை இன்மை ஏற்படும் என்று பயங்காட்டியிருக்கிறார். அதனால தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு தன் திருமணத்தை நிறுத்திக் கொள்ள என்ற முடிவுக்கு வந்திருக்கார். அந்த டைமில் என்னை சந்திக்கும் போது அவருக்கு நான் ஒரு கவுன்சிலிங் செய்து அவருடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்து நல்லபடி அனுப்பி வைத்தேன். அவருக்கு சொன்ன அதே கருத்தை இந்த வீடியோவில் சற்று விவரமாக தர்றேன்.
நான் doctor Mohammed Kizhar, kids doctor YouTube சேனலுக்காக. KidsDr YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதை பிறருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி. இன்று சமூகத்தில் மாஸ்டர்பேஷனால சமூக சீர்கேடு ஏற்படுகிறது, கண் பார்வை குறையுது, நரம்பு தளர்ச்சி ஏற்படுகிறது, ஸ்பெர்ம் கவுண்ட் குறையுது, மென்ஸ்ட்ருவல் டிசார்டர் வருகிறது, ஸ்போர்ட்ஸ் பெர்ஃபார்மன்ஸ், பிசிக்கல் பெர்ஃபார்மன்ஸ் குறைகிறது என்று பல வகையான மூட பழக்கங்கள், கருத்துக்கள் நிலை வருகின்றன. இவை அனைத்தும் பொய்யானது. இந்த Masturbation என்பது செக்ஸ் மூலமாக என்ன உளவியல் ரீதியான மாற்றங்கள், உடல் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுமோ அதே தான் ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட இரண்டும் ஒன்று தான். செக்ஸில் ரெண்டு பார்ட்னர், இதில் தனக்கு தானே. செக்ஸுக்கு ஏற்படுகின்ற மூளையில் ஏற்படுகிற என்டார்பின்ஸ், டோபமின், சீரோட்டோனின் ரிலீஸ் இதுலேயும் ஏற்படுகிறது. இதனால் அவனுக்கு வந்து என்ஜாய்மெண்ட் கிடைக்கிறது. இந்த மைட்ஸில் வந்து ரெண்டு மட்டும் எடுத்துக்கிடுவோம். இந்த மாஸ்டர்பேஷனால் குழந்தை இன்மை குறைகிறது, இன்ஃபர்டிலிட்டி வருகிறது, அவனோட ஸ்பேம் கவுண்ட் குறையுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து அறிவியலுக்கு புறம்பானது. மனிதனுக்கு சராசரியாக 2 நாளைக்கு ஒரு தடவை 200 மில்லியன் முதல் 300 மில்லியன் ஸ்பெர்ம் உருவாகிறது. அதாவது 20 கோடி டு 300 கோடி, 30 கோடி ஸ்பெர்ம் உருவாகிறது. இது 3 டு 5 நாளில் செக்ஸ் மூலமாகவோ அல்லது Masturbation மூலமோ வெளியேற்றப்படுகிறது. அப்படி வெளியேற்றப்படாமல் இருந்தால் அது உடம்புக்குள்ளே இருந்து அதனுடைய ஸ்பெர்முடைய டிஎன்ஏ டேமேஜ் ஆகி அது இறந்து உடம்புல ஆட்டோஃபேஜ் மூலமாக அப்சர்வ் பண்ணப்பட்டு விடுகிறது. இதுதான் சிம்பிளான விஷயம். ஸோ 200 கோடி, 20 கோடி, 300, 30 கோடி ஸ்பெர்ம் டெய்லி உருவாகும் போது இந்த மாஸ்டர்பேஷனால் இந்த ஸ்பெர்ம் கவுண்ட் குறையும், தாம்பத்திய உறவுல பாதிப்பு ஏற்படும், குழந்தை இன்மை வருங்கிறது வந்து தவறான அறிவியலுக்கு புறம்பான வாதம். மேலும் ஒரு பெண்ணுக்கு தன் கிளர்ச்சி உறுப்பான கிளைட்டோரிஸில் கிட்டத்தட்ட 8000 நர்வ் எண்டிங்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாஸ்டர்பேஷனால் வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த மாஸ்டர்பேஷனால் பெண்களுக்கு மாதாவிடாய் கோளாறும் வராது. இன்னும் இந்த மாஸ்டர்பேஷனால் எதிர்மறை விளைவுகளோட சில பாசிட்டிவ் எஃபெக்ட் இருக்குது என்று மருத்துவ தரவுகள் வந்து நிரூபிக்கின்றன. அதில் சிலவற்றை மட்டும் பார்ப்போம். இந்த Masturbation எஃபெக்ட்னால மனிதன் தன்னுடைய பாடியை பற்றி தானே அறிந்து கொள்கிறான். அவனுடைய செக்ஸுவல் பெர்ஃபார்மன்ஸ் தன் பார்ட்னரோட இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணம் அவனுடைய கான்ஃபிடன்ஸ் வருகிறது. அவனுடைய செக்ஸுவல் ரெஸ்பான்ஸ் பற்றி அவனுக்கே வந்து ஒரு புரியும் நிலைமை ஏற்படுகிறது. இந்த Masturbation மூலமாக மூளையில் என்டார்ஃபின்ஸ், டோபமின்ஸ், சீரோட்டோனின் போன்ற ஹார்மோன் செக்ரேஷனால அவனுடைய இன்பில்ட் ஸ்ட்ரெஸ் குறைகிறது, நல்ல தூக்கம் வருகிறது, மூட் பூஸ்ட் ஆகுது, அவனுடைய ஆன்சைட்டி மனப்படப்படப்பு, டிப்ரெஷன் மனச்சோர்வு வந்து தவிர்க்கப்படுகிறது, அவன் ரிலாக்ஸான மூடுக்கு வருகிறான். அவனுக்கு வந்து இந்த ஹார்மோன்ஸ்னால ஒரு ப்ளஸர் என்ஜாய்மெண்ட் கிடைக்கிறது, செக்ஸுவல் டென்ஷன் குறைகிறது. அதனால் பெட்டர் செக்ஸில் இதனால் ஏற்பட முடியும். இந்த டேபூஸ்னால இவங்க தாம்பத்திய உறவு கொள்ள முடியாதுன்னு சொல்ல அதனுடைய அது இல்லாமல் இதுக்கு நேர் எதிர்மறையான விளைவான அவனுடைய செக்ஸுவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. இந்த மாஸ்டர்பேஷனால அதிகமான மருத்துவ பெனிஃபிட் இருக்கின்றன. கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் குறைகிறது, கேன்சர் இன்சூரன்ஸ் குறைகிறது. இதுக்கு ஒரு உதாரணம் தரவு மூலமாக நிரூபிக்கப்பட்டது. 1992இல் ஜேர்னல் ஆஃப் யூரோப்பியன் நியூராலஜியில் ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு, ரிசர்ச் ஆர்டிக்கல். கிட்டத்தட்ட 32,000 தன்னார்வலற்ற ஆண்களிடம் தங்களுடைய எஜாகுலேட்டரி ஹேபிட், அதாவது வந்து எஜாகுலேஷன் ஏதோ செக்ஸ் மூலமாக அல்லது மாஸ்டர்பேட்டர் மூலமாக வச்சு கொஸ்டினேர் பண்ணப்பட்டுச்சு. இது பாஸ்டன் யூனிவர்சிட்டிலையும் அண்டு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியும் நடத்தப்பட்டது. இந்த இவங்களை 18 வருஷம் ஃபாலோ பண்ணாங்க 2010 வரையும். இதில் வந்து 32,000 பேரில் 3800 பேருக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு ப்ராஸ்டேட் சுரப்பில் கேன்சர் ஏற்பட்டுச்சு. ஸோ இதை வச்சு ஆய்வு பண்ணும்போது மாதத்திற்கு 21 முறை Masturbation மூலமாகவோ அல்லது வந்து செக்ஸ் மூலமாகவோ எஜாகுலேட் பண்ணவங்களையும் மாதத்துக்கு 4 to 6 முறை மட்டும் எஜாகுலேட் பண்ணவரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மாதத்திற்கு 21 முறை எஜாகுலேட் பண்ணவர்களுக்கு ப்ராஸ்டேட் கேன்சர் இன்சிடென்ஸ் வந்து மிக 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 குறைவாக இருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சாங்க. சரி, இதே மாதிரி பல மருத்துவ பெனிஃபிட்டுகள் வந்து நிரூபிக்கப்பட்டுள்ளன தரவுகளோட. ஸோ இது மிகவும் ஆபத்தே கிடையாதுன்னா, எப்போ ஒரு அளவுக்கு மீறி மனிதன் இதுலேயே தன் படிப்பை விட்டுட்டு தன் வேலையை விட்டுட்டு இதுலேயே வந்து ஈடுபட்டு அடிக்ட் ஆகணும், அப்போ இது கவனிக்கத்தக்க விஷயம். ரெண்டாவதாக, இது ஆபத்தான முறையில் சுய இன்பம் கொள்ளும்போது தன் பிறப்புறுப்பில் பீனிஸில் வந்து ஒரு ஷார்ப் ஆப்ஜெக்ட் இன்ஜெக்ட் பண்ணும்போது அல்லது பெண்கள் வந்து பழங்களையோ ஹார்ட் ஆப்ஜெக்டோ இன்வெர்ஷன் பண்ணும்போது அது வந்து டேஞ்சர் ஏற்படுத்தலாம். அது மட்டும் தான் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். இந்த டாபிக் முழுக்க முழுக்க சமூகத்தில் நிலவும் இந்த மாஸ்டர்பேஷனுக்கு எதிரான கருத்துக்களால் இந்த Masturbation உட்பட்ட வாலிபர்களும் இளைஞர்களும் ஒரு தாழ்வு மனப்பான்மை போகக்கூடாது என்ற நோக்கத்தில் மட்டுமே பதியப்படுகிறது தவிர இதை என்கரேஜ் பண்ணதுக்கு இல்லை. இது முழுக்க முழுக்க மருத்துவம் சார்ந்த பதிவு. என்ன ஆகலே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், இதை பிறகு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.